இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு அப்போஸ்தலர் பத்து பத்து. இதுல ஒரு தீர்க்க தரிசன ஒரு விசேஷமான ஒரு வெளிப்பாடு இருக்கிறத பார்க்க போறோம். இதுல யார் அப்படின்னா, பேதுரு உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஜெபம் முடிஞ்ச பிறகு அவருக்கு பசி உண்டாகுது. அவர் மேல் வீட்டுல ஏறுறாரு. அவர் இருக்கிற அறையில மேல் வீட்டுல ஏறுறாரு. ஏறி அங்க போய் என்ன பண்றாரு, அவருடைய பசி அங்க சாப்பாடு ஒழுங்காயிட்டு இருக்கு. அந்த டைம்ல ஒரு விஷனை பாக்குறாரு. இந்த விஷனுக்கு அவருக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, அவன் ஞான திருஷ்டி அடைந்து, ஞான திருஷ்டி நிறைய இடங்கள்ல தீர்க்க தரிசனம் பார்த்தாங்க அப்படி இப்படின்னு இருக்கும். இது வந்து ஞான திருஷ்டி அப்படின்னு போட்டிருக்கு. இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய ஒரு விசேஷித்த தன்மைகளை பார்க்க போறோம். இப்போ நிறைய தீர்க்க தரிசனங்களுக்கும் வெளிப்பாடுகளுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும். சும்மா வெளிப்பாடு வந்து வெறும் பிளஸ்ஸிங்கையோ, கர்த்தர் உங்களை அப்படி நடத்துவார் இப்படி நடத்துவார், ஆஹ் இப்படி சார்ந்த வெளிப்பாடோ, மோ ஒரு ஒரு தீர்க்க தரிசனம் அதிகமா வர்றது ஒரு ஒரு மனிதனுடைய நன்மை, ஒரு தேசத்தினுடைய சமாதானம், இல்ல ஒரு குடும்பத்தினுடைய ரட்சிப்பு, இப்படிதான் தீர்க்க தரிசனம் வரும். அதாவது தீர்க்க தரிசனம் வரும் பொழுது ஒரு மனிதன் தேவனோடு இணைக்கப்படுகிற, இல்ல ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி, உறவு, இப்படிப்பட்ட செயல்கள் வெளிப்படும். இதுதான் தீர்க்க தரிசனத்தின் அடையாளங்கள். இங்கே நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசனம் என்ன வெளிப்பாடை கொடுத்திருக்கு அப்படின்னா, நம்ம இந்த சம்பவத்தை நிறைய படிச்சிருப்போம். நிறைய மிருகங்கள், பிராணிகள் எல்லாம் என்ன பண்ணும், ஒரு கூடையில கட்டி அப்படியே இறங்கி வரும். இப்ப இறங்கி வர்றதை பார்த்துட்டு இதை அடித்து புசின்னு சொல்லும் பொழுது பேதுரு சொல்லுவாரு, இது தீட்டும் அசுத்தமா இருக்கிறது, இதை நான் ஒரு காலம் என்ன பண்றதில்ல, புசித்தது இல்லை, நான் முன்னால சாப்பிட்டதில்லை, அதனால இப்பவும் என்ன பண்ண வேண்டாம் வேண்டாம். பட் இது ஒரு விஷன். இப்ப நம்ம சில இடங்கள்ல வெ- வெளிப்பாடு சொல்லுவோம். இப்ப நானே இருக்கிறேன் சொல்றேன், இப்போ சில புறாக்கள் பறக்கிறத பாக்குறேன், நெருப்பு இறங்குறத பாக்குறேன். இது வந்து எப்படி ஒரு விஷன். உண்மையிலேயே வீட்டை கொளுத்துறதோ இல்ல கட்டடத்தை எரிக்கிறதோ, ஒரு இடத்துக்குள்ள இறங்கினோடனே தீ பிடிச்சு அந்த விஷ் அந்த நெருப்பல்ல, ஒரு விஷன், அதாவது ஒரு தரிசனம். அவன் கண்களை மூடி ஒரு தரிசனத்தை என்ன பண்றான். இப்படி இது வந்து ஜெபத்துல பார்க்கல, ஜெபம் முடிந்த பிறகு பார்க்கறான். அப்போ தீர்க்க தரிசனங்கிறத கவனித்து கொள்ளணும். அது ஒரு இது எப்படி நம்ம சென்னைக்கு போகணும் அப்படின்னு பஸ் ஏறணும்னா, பஸ் ஏறி அந்த இதுல உட்காரும் பொழுதே நமக்கு சென்னையில எங்க போய் இறங்கணும் இதெல்லாம் அப்படி சிந்திக்கும் பொழுது அது அப்படியே அந்த தெருவுல இருந்து எல்லாம் என்ன பண்ணிரும், நம்ம என்ன இடத்துக்குலாம் போறோமோ அதெல்லாம் அப்படி மைண்ட்ல வந்துரும். இந்த மாதிரி ஒரு விஷன் இதைத்தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, இங்க காண்பிச்சிருக்கிறார். காண்பிச்சு என்ன கொடுக்கிறாரு, என்ன செஞ்சாரு அப்படின்னா நல்லா கவனிங்க. பேதுருவை கொண்டு சில மனிதர்களை ரட்சிக்க போறார். யாருடைய ஆட்களை ரட்சிக்க போறாருன்னா, கொர்நேலியோ வீட்டுல இருக்கிற இல்ல கொர்நேலியோடு இருக்கிற ஆட்களை ஆண்டவர் அபிஷேகத்திலேயோ ரட்சிப்பின் வல்லமையிலும் நடத்த போறார். இப்ப நடத்துறதுக்கு இந்த பேதுருவை தெரிந்து கொள்றார். இப்ப பேதுருவை சும்மா எப்படி அனுப்புறாரு அப்படின்னா, அந்த நிறைய தீட்டுள்ளதும் அசுத்தம் நிறைந்த மிருகங்களா இறங்கிச்சு இல்லையா? இது அந்த ஜனங்களுடைய செயல்பாடு. அவங்க யார் அப்படின்னா புறஜாதியினர்கள். அதுல வந்து எப்படி போட்டிருக்கு அப்படின்னா, அவன் பிரசங்கிக்கும் பொழுதே எல்லார் மேலேயும் அபிஷேகம் என்ன பண்ணுமா, ஊற்றப்படுமா. முப்பத்தி நாலாவது வசனத்தை படிங்க, பத்து முப்பத்தி நாலு அப்போஸ்தலர்.
அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதமுள்ளவரல்ல என்று எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன்.
இந்த பிரசங்கத்தை பண்ணும் பொழுதே ஆவியானவர் எல்லார் மேலே இறங்கிட்டார். அதுவை குறித்து தான் என்ன பண்றாரு அந்த கொர்னேலியோவுடைய, அவன் வந்து ஒரு பெரிய ஆளு. அவன் யார் அப்படின்னா ஆஹ் இத்தாலியா பட்ட பட்டாளத்தில் நூற்றுக்கு அதிபதி ஆகிய கொர்னேலியோ என்னும் போன்ற ஒரு மனுஷன் இருந்தான். செசரியா பட்டணத்திலே அவன் இருந்தான். இவன் வந்து ஒரு நல்ல பக்தி உள்ளவன். ஆனாலும் இவன் இடத்துக்கு வந்த பேதுரு பிரசங்கிக்கும் பொழுது எல்லார் மேலேயும் ஆண்டவர் என்ன பண்ணாராம், அபிஷேகத்தை பயங்கரமா ஊற்றினாராம். எல்லார் மேலேயும் என்ன பண்ணாரு, பயங்கரமா ஊற்றினார். இதை பார்த்து பேதுருவுக்கே ஒரு இவ்வளோ வல்லமையா என்ன பண்றாரு, எல்லார் மேலேயும் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஊற்றி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அந்த அளவுக்கு அங்க ஆவியானவர் என்ன பண்ணாரு, கிரியை செஞ்சார். இதுக்குதான் அங்க காண்பிக்கப்பட்டிருக்கு நிறைய விதவிதமான மிருகங்கள். இந்த மிருகங்களை என்ன எப்படி சொல்றது, என்ன சொல்றது அப்படின்னா, இது வெவ்வேறு ஜாதி. அதான் சொல்றதுக்கு அவன் இந்த இந்த மாதிரி மிருகங்களை நான் என்ன பண்ணதில்லை, ஒரு நாள் நான் சாப்பிட்டதே இல்லை. அப்போ இது யாரை குறிச்சு சொல்லி இருக்குன்னா அந்த வெளிப்பாடு புறஜாதி. அப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவர் ஒரு விஷனையோ ஒரு தீர்க்க தரிசனையோ தரும் பொழுது சும்மா உப்பு சப்பு இல்லாதெல்லாம் தர மாட்டார். இப்ப சிலவங்க எல்லாம் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு காரியத்தை பார்க்கிறேன், நிறைய மரங்கள் இருக்கு, ஆஹ் வேற என்ன தெரியுது, ஆஹ் அப்படி நிறைய காமிச்சாரு. அவ்வளவுதான் அந்த தீர்க்க தரிசனம் என்ன, அவ்வளவுதான். ஒரு வெளிப்பாடு பார்த்தா அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய சம்பவங்கள் எல்லாம் சொல்லணும். இப்போ நிறைய பேர் தொடக்கத்துல இருப்பாங்க. அவங்க சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி தீர்க்க தரிசனம் பார்ப்பாங்க. சில வெளிச்சம் மட்டும் பார்ப்பாங்க, ஒரே ஒரு மரத்தை மட்டும் பார்ப்பாங்க, இல்ல ஒரு சின்ன சின்ன சம்பவத்தை மட்டும் பார்ப்பாங்க. இது தீர்க்க தரிசனம் தான், இது இல்லைன்னு இல்லை. ஆனா அதோட ஆண்டவர் நிறுத்த மாட்டாரு, தொடர்ச்சியா என்ன பண்ணுவாரு, வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அந்த தீர்க்க தரிசனத்துல வளர்ச்சி உண்டாயிட்டே இருக்கும். அப்போ அது ஒரு வெளிப்பாடுல இருந்து செயல்படக்கூடிய ஒரு வளர்ச்சியான செயல். அப்ப நல்லா கவனிக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய வெளிப்பாடு இல்லை நம்ம வெளிப்பாடு பார்க்கிறோம், எந்த அளவுக்கு இது வளர்ச்சிக்கு நேரா போகுது. ஒருவேளை அப்படி போகலை அப்படின்னா நம்மளுடைய தீர்க்க தரிசனத்துக்குரிய ஆயத்தம் குறைவா இருக்கு. அதாவது தீர்க்க தரிசனம் நம்ம சொல்ல போற இல்ல சொல்லுகிற நம்ம ஆயத்தம் எப்படி இருக்கு, குறைவா இருக்கு. அப்போ ஒரு தீர்க்க தரிசன வரம் என்பது எப்பவுமே சும்மா வராது. அது வந்து அதுல நிறைய அர்த்தம் இருக்கும். நான் நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கிறேன். சிலவங்க சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு பஸ்ஸை பாக்குறேன், வேற என்ன பாத்தியா, அவ்வளவுதான், பஸ் மட்டும் தெரிஞ்சு, ஆனா ரொம்ப தெளிவா தெரிஞ்சிச்சு, அது லாங் ரூட் போற பஸ். அதுக்குள்ளேயும் ஒரு அர்த்தம் இருக்கும். பட் அந்த அர்த்தம் என்ன அப்படின்னா அவன் அடுத்தது காத்திருக்கணும். அப்ப இந்த இடத்துலயும் பேதுரு இந்த இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு முழிச்சிட்டு இருக்கிறான். மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிற்று, அவன் புரிஞ்சுக்கல. அப்ப ஆண்டவர் சொல்றார், பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருந்தான். பத்தொன்பதுல ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர்கள் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றும் சந்தேகப்படாமல் அவர்களோடு என்ன பண்ணு, போ. ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயம் பாருங்க. ஆவியானவர் பேசுறார், நீ எந்திரிச்சு என்ன பண்ணு, போ. அப்போ அங்க நிறைய பேர் ரட்சிக்கப்படுறான். இந்த ரட்சிப்புக்கு தான் எங்க விஷன். இப்ப நம்மளையும் சில டைமுக்கு விஷன் காட்டுவாரு, ஏதோ வாலிப பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இப்படிலாம் காட்டுவார். இது ஒரு விஷன், ஒரு வரைபடம். இது நிறைவேறதுக்கு நம்ம ஜெபம் பண்ணணும், ப்ரிப்பேர் ஆகணும், ஆயத்தமாகணும். இப்படி ஆயத்தம் ஆகும் பொழுது நம்மளையும் கொண்டு என்ன பண்ணுவார், நிறைய காரியங்களை செய்வாரு. அப்ப தீர்க்க தரிசனம் சும்மா வர்றதில்ல. தீர்க்க தரிசனம் யாரோ ஒருவருடைய ரட்சிப்புக்காக வரும், இல்ல நம்ம வளர்ச்சி அடைய வரும், இல்ல நம்ம கற்றுக்கொள்றதுக்கு வரும். சும்மா தீர்க்க தரிசனம் வரவே செய்யாது. சிலவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நான் நிறைய வெளிப்பாடு பார்த்தேன். என்ன வெளிப்பாடு பார்த்தீங்க? திடீர்னு மழை பெய்யுற மாதிரி இருக்கும், கடற்கரையை பார்ப்பேன், அதுக்கு மேல ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, அவ்வளவுதான். அந்த வெளிப்பாடுல ஏதாவது இருக்கான்னா ஒண்ணும் இல்லை. அப்ப வெளிப்பாடுல ஒரு ஒவ்வொரு வெளிப்பாடுலயும் ஒரு சம்பவம் இருக்கும். அப்ப நமக்கு தீர்க்க தரிசனம் வரம் கொடுக்கிறாருன்னா நம்மளை நிறைய ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, உருவாக்குவாரு, நமக்கு நிறைய ஒர்க்கு தருவாரு. இதெல்லாம் அந்த அவருடைய வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படியும் பொழுதுதான் தீர்க்க தரிசனத்துல இன்னும் இன்னும் என்ன பண்ணுவோம், வளர்ந்து போயிட்டே இருப்போம். அப்போ தீர்க்க தரிசன வரத்தில் தெய்வ சித்தம் இருக்கும், சும்மா வரவே செய்யாது. ஆமென்.